கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் மத்திய அரசின் பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு உரிய நிதியை வழங்காத மத்திய அரசின் போக்கினை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது இதில் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் மத்திய அரசின் பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதை எதிர்ப்பு தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டம் கிருஷ்ணகிரி அண்ணா சிலை அருகே நடைபெற்றது கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதி அழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டுவன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வெற்றி செல்வன் நகர செயலாளர் நவாப் நகர்மன்ற தலைவர் திருமதி பரிதா ஆகியோர் முன்னிலை வகித்து கண்டன உரையாற்றினார்கள் மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு சிறப்பு அமைப்பாளராக மாநில மகளிர் அணி செயலாளர் திருமதி ஹலன் டேவிஷன் கலந்து கொண்டு மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை புறக்கணித்த மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவித்தும் தமிழகத்தை தொடர்ந்து வஞ்சித்து வரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை கண்டித்து உரையாற்றினர் மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மகளிர் அணியை சேர்ந்த டாக்டர் மாலதி திருமதி புஷ்பா திருமதி ஆதி மகேந்திரன் திருமதி அம்சவள்ளி வெங்கடேசன் வள்ளி சின்னத்தாய் தாய் ஆதி லட்சுமி உள்ளிட்ட ஏராளமானோர்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் ஏமாற்றாதே தமிழ்நாட்டை ஏமாற்றாதே நிதி எங்கே நிதி எங்கே நிதி எங்க நிதி எங்கே நிதி அறிக்கை உங்க இடத்தில் சொல்லப்பட வேண்டியதற்காக நாங்கள் நாங்க சொல்லிக்கொண்டிருக்கின்றோம் இந்த நிதி அறிக்கை நம்ம வந்திக்கப்பட்டிருக்கின்றோம் தமிழ்நாடு பாதாளத்தை தள்ள வேண்டும் என்ற குறி வைத்து நம்மளை வந்திக்கிறார்கள் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க